ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்மளோட gayuvj_channel என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா வாங்க பார்க்கலாம். யதார்த்தமாக ஃப்ரிட்ஜை திறக்கும்போது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நிறையா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் என் பையனுக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். ஆனால் அவன் புளிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டான். சரி, இதை வச்சு ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சாக்லேட். இதை எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதை வச்சு ஏதாச்சும் செய்யலாம்னு பார்த்தேன். ஆனால் ஒன்றும் செய்ய முடியல. அதனால் தூக்கி போட்டேன்.
எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போதும். ஆனால் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1/2 கிலோ நெல்லிக்காய் எடுத்திங்கன்னா அதை விட அதிகமாகவே கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த புளிப்பும் துவர்ப்பும் வந்து நமக்கு தெரியாது. அதே போல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது வந்து அதுவாகவே வந்து பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம பீஸ் போட முடியும். இல்லைனா இது போல் ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே வரும். ஸோ அவ்வளோதான், நம்ம செஞ்சிட்டோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இது போல் செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.